வாலை பரமேஸ்வரி தாயாருக்கு உலகத்திலேயே முதன் முறையாக அறுபத்தி இரண்டு அடி உயரத்தில் மாபெரும் சிலையை அமைத்து சிவ ஆலயத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் பொதிகைமலை பாட்டு சித்தர் அவர்களின் திருப்பணிகளுக்கு உங்களால் இயன்ற தான தர்மம் அளித்து நீங்கள் உங்கள் கர்ம வினைகளை தாயாரிடம் ஒப்படைத்து இறவா நிலையை அடைய SAIDHARMA TV கேட்டுக்கொள்கின்றது. அத்தோடு தங்கள் குழந்தைகளின் பிறந்தநாள் விழாவிலும் பெற்றோர்களின் புண்ணிய தினத்திலும் அன்னதானம் அளிக்க விரும்பினால், ஏழைகளுக்கு உதவ விரும்பினால் உங்களுக்காக நாம் அதை செய்ய முன்வருகின்றோம். இதற்காக சாய் தர்மா டிவியை தொடர்பு கொள்ளவும். நன்றி. ஆத்ம.
ஆதி அந்தமான மூலப்பொருளே சரணம் சரணம் சரணம். சத்குருநாதா சரணம் சரணம். குரு அடி சரணம், திருவடி சரணம். சிவாய நம. SAIDHARMA TV நேயர்கள் அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, உணவு முறைகளை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். எப்படி இயற்கையா நம்ம உணவுகளை எடுத்துக்கிறது, எந்தெந்த முறைகளை உணவு வந்து நம்ம உட்கொள்வது அப்படிங்கிறத நம்ம எடுத்துப்போம். இந்த உணவை நம்ம எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி உடலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உடலை இயக்கக்கூடிய பஞ்சபூதங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு இயற்கையா கிடைக்கக்கூடிய உணவுகள் அனைத்துமே எங்க இருந்து சக்தி ஊட்டப்பட்டு வருது அப்படின்னா பஞ்சபூதத்துல தான். இதை சார்ந்து சூரியனுடைய ஒளி கதிர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். சிவ சிவ இது எல்லாம் தான் நான் உணவுன்னு சொல்றேன். நம்ம சாப்பிட்டுட்டு மலமா போகுது பாருங்க, அதுக்கு பேரு உணவே கிடையாது. ஏன்னா சித்தர்கள் தன்னுடைய பாடல்ல சொல்லி வச்சிருக்காங்க, நம்ம சாப்பிட்டுட்டு எந்த பொருளாவது மலத்துல போயிருச்சு அப்படின்னா அது எந்த பொருளா இருக்கட்டுமே, அந்த பொருளுக்கு மலம் தான் சித்தர்கள் வச்சிருக்காங்க பெயர், உணவுன்னு வைக்கல.
உண்மையான உணவு அப்படின்னா உணர்வுகளையும் உள்ளுக்குள்ள உணர்ச்சிகளையும் கொடுக்காத நிலையோடு இருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு பேரு தான் உணவு. இன்னைக்கு நாம சாப்பிட்டுட்டு இருக்கிற உணவு எல்லாமே நமக்கு முதல்ல எது கொடுக்குது அப்படின்னா காமத்தை கொடுக்குது. இந்த காமத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிருது அப்படின்னா கண்ணை மறைச்சிருது அந்த காமம். அதனால ஏழு வயது பெண் சிறுமியா இருந்தா என்ன, எழுபது வயது மூதாட்டியாக இருந்தா என்ன அப்படின்னு என்ன ஆகுதுன்னா இந்த உணவு காமமாக போயிடுது. இரண்டாவது, இந்த காமம் என்ன ஆயிருது அப்படின்னா கோபமாக போயிருது. இரண்டாவது நிலை, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு பாருங்க உணர்ச்சிகளை கொடுத்தா அது காமம், உணர்வு நிலைகளை கொடுத்தால் அது கோபம். அப்ப இந்த உணவு நம்மள் என்ன ஆகுதுன்னா கோபமா போயிடுது. இந்த கோபம் என்ன ஆயிருது அப்படின்னா நம்மளை அழிச்சா பரவாயில்லையே, நம் கோபம் நம்மளை தானே அழிக்கணும். ஆனா மாறாக அடுத்தவர்களை அழித்து கொண்டு இது வாழ்ந்துட்டு இருக்கு. இப்ப அடுத்தவர்களை இந்த கோபம் வந்து அழிக்கும் போது என்ன ஆயிருது அப்படின்னா அவர்களும் அந்நிலை கோபத்தோடு வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் எது அடிப்படை காரணமா இருக்கு அப்படின்னா நீ எதை சாப்பிட்றையோ அதுவாவே மாறுற. சித்தர்கள் சொல்லுவாங்க, நம்மளுடைய உணவு முறை வந்து மூன்றாக இருக்கணும். மூன்று முறையில ஏதாவது ஒரு முறையோடு தான் வாழணுமாமா இல்ல. ஆனா நாம என்ன பண்றோம், இந்த மூன்று முறையோடு இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனாலதான் உணவு மூன்று எழுத்து. இந்த மூன்று முறை என்ன அப்படின்னா ராட்சச உணவு, சாத்வீக உணவு, தாமச உணவு. இந்த சாத்வீக உணவுனா என்ன, நான் அறிஞ்சிட்டு வாழ்ந்தா போதும், இயற்கை எனக்கு ஏதோ கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுத்தா போதும்னு நினைத்து இருப்பவர்களுக்கு இந்த சாத்வீக உணவு வந்து கை கொடுக்கும். என்னன்னா பழம், காய்கறி இதுதான். அப்ப அந்த பழத்துல காய்கறியில இயற்கை உணவுல என்ன உயிர் சத்து இருக்கோ, அதுல என்ன வந்து உணர்வுகள் இருக்கோ நம்ம அதுவாவே மாற ஆரம்பிச்சிருவோம். அப்ப காய்கறி ப பச்சை காய்கறி பழங்கள் சாப்பிடும்போது நமக்கு கோபம் வராது, மனம் தெளிவடையும், உடல் வந்து உறுப்புகள் கஷ்டப்படாது, எளிமையா சீரணம் பண்ணி மலத்தை வெளியே தள்ளிடும். அப்போ ஏமா மலத்தை வெளியே தள்ளனா அது உணவு இல்லை நீங்க தானே சொன்னீங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்படி காய்கறி பழங்களோட சாப்பிட்டு வரக்கூடிய அந்த மலத்துல மறுபடியும் அதே காய்கறியும் அதே பழங்கள் தான் உருவாகும், எருவா மாறி. மத்த சாப்பிட்றோம் பாருங்க, நம்ம அரிசி பருப்பு மாமிசம், இந்த மலத்துல இருந்து எதுவுமே வெளியில வராது. சிவ சிவ இறைவன் பாருங்க எவ்வளவு அழகா வந்து நமக்கு ஒரு படைப்பை கொடுத்திருக்காரு. அப்ப நம்ம அனைவரும் சாத்வீக உணவோடு இருக்கணும். அதுதான் இயற்கையால உருவாக்கப்பட்ட பிராண சக்தி, உயிர் சக்தி கொண்ட உணவு முறை. அடுத்தது ராட்சச தாமச உணவு முறை என்ன அப்படின்னா நம்ம சாப்பிட்ற இந்த குழம்பு சாப்பாடு, அப்புறம் ராஜகுணம் ஆக்ரோஷ குணத்தை கொடுக்கக்கூடிய மாமிச உணவுகள். ஏன்னா இப்ப நம்ம ஒரு மாமிசம் அடிச்சு சாப்பிடும்போது அதோடைய உணர்வுகள் எதுவா இருக்கோ அது அப்படியே நமக்குள்ள வந்துடும் சாப்பிடும்போது.
ஆனா நீங்க இதுல ஒரு கேள்வி கேட்பீங்க, இல்லம்மா சித்தர்கள் எல்லாம் மாமிசம் நிறைய பேர் சாப்பிட்டுருக்காங்களோ, அவங்க பிறப்பு அறுத்திருக்காங்க, பிண்டத்தை மட்டும் தான் சாப்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய சக்தி ஒன்று உடம்புல. அதனால ஒரு உயிருக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மோட்சத்தை கொடுத்து அந்த பிண்டத்தை சாப்பிட்டு அவருடைய கர்ம வினைகளை கழிச்சிருக்காங்க. நீங்களும் சித்தர்களா இருந்தா நிச்சயமா மாமிசம் சாப்பிடலாம். வள்ளலார் பெருமான் சொல்லுவாரு, ஒவ்வொரு மனிதனுக்கும், ஏன்னா அந்த உலகத்துடைய அது பிரபஞ்சம் சொல்றேன் பாருங்க, அந்த பிரபஞ்சம் இந்த இடத்துல தான் இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு மூன்று பிடி அளவு உணவு போதுமாமா. மத்த உணவெல்லாம் நம்ம உடம்புல காற்றாகவும் நீராகவும் தான் இயங்கணுமா உடம்பு. வயிற்றுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் காற்று ஒரு ஒரு பகுதி, மீதி முக்கால் பகுதியில ஒரு பகுதி பாத்தீங்கன்னா தண்ணீர் இருக்கணுமா, ஒரு பகுதி உணவு போதுமா, ஒரு பகுதி வெற்றிடமா இருக்கணுமா. இது மூணும் கலந்து கலவையா இருப்பதற்கு. அப்ப உண்மையான உணவு முறை எது அப்படின்னா, இத கூட சித்தர்கள் சொல்லல, இயற்கையால கொடுக்கப்பட்ட உணவை நீ எடுத்து உயிரோடு வாழுன்னு கூட சொல்லல. உன்னுள் உண்மையான இயற்கை உயிர் சுவாசமா ஒரு யோகமா ஒரு காத்தா உள்ளுக்குள்ள இருக்கு. அந்த காத்து தான் வாசி காத்து. அந்த காத்தை பிடிச்சா நீ சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, நீ தண்ணி குடிக்கணும்னு அவசியம் இல்லை, நீ சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, நீ ஓடணும் ஒடியாடணும்னு அவசியம் இல்லை. சதா ஒரு இடத்துல உட்காந்து உன்னுடைய பிறவி கடனை நீ வந்து கழிக்கலாம். இது கோடியில ஒரு ஆன்மாக்கு மட்டும்தான் சித்தியாகும். இப்ப நான் சொன்ன முறை. அப்ப நம்ம உணவு முறை என்ன பண்றோம், இந்த மூன்று வகையான உணவு முறையை ஒன்னா உடம்புக்கு ஒரு நாள் எடுத்துக்கிறோம். காலையில பார்த்தா பழம் காய்கறி சாப்பிட்றோம், மதியானம் அரிசி ஏதோ சாதம் அப்படி சாப்பிட்றோம், இல்ல ஏதாவது மாமிசம் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறோம். இரவு பார்த்தா ஏதாவது இன்றைய காலகட்டத்துல சப்பாத்திங்கிறோம், நம்ம இட்லி தோசை ஏதாவது ஒண்ணு சாப்பிட்றோம் நம்ம. இப்படி இந்த மூன்று உணவு முறையும் முக்கோணத்துல நம்ம உடம்புல கலக்கிறதுனால நாம நம்மளையே மறந்துடுறோம். ஒரு நேரத்துல காம உணர்வு நமக்குள்ள தோன்றுது, ஒரு ஒரு நேரத்துல நம்ம கோபமா இருக்கேன், ஒரு நேரத்துல நாம வந்து சந்தோஷமா அகமகிழ்வோடு இருக்கோம். ஆனா ஏதாவது ஒரு நிலையோட மனம் இருந்தா மட்டும்தான் அது அடங்க ஆரம்பிக்கும். எந்த உணவை நீ எடுத்துக்கிறியோ உன் மனநிலை அதுவாகவே மாறுது. இதுதான் சித்தர்கள் சொன்னது. சிவ சிவ. அதனால இயற்கை முடிந்த அளவிற்கு எதமா நாங்க எடுத்துட்டு வாழ்றது அப்படின்னா இயற்கை உணவு முறைகள்ல எடுத்து வாழுங்க. பழம் காய்கறியில தான் பிராணசக்தி இருக்கா? எவ்வளவோ மரம் செடியில இருக்கு, எவ்வளவோ பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய எவ்வளவோ பயிர் வகைகளையும் எவ்வளவோ இறைவனால கொடுக்கக்கூடிய அந்த கொட்டையிலிருந்து, அதாவது நம்ம ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்டா கூட அது விதை, அதை தான் நான் கொட்டைன்னு சொல்றேன். இந்த விதையில எவ்வளவோ உயிர் சத்துக்கள் இருக்கு ஒரு மனிதனுக்கு. சிவ சிவ. இதோடு நம்ம வந்து உட்கொண்டு வாழ ஆரம்பிக்கணும். நமக்கு தான் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லையே. நான் சம்பாதிக்கிற முக்காவாசி பணம் இன்னைக்கு உணவுக்கு தான் வெளியில போயிட்டு இருக்கு. இவ்வளோ தூரம் நான் உணவை பத்தி பேசுறேன் இல்லையா, அடியேன் இதை நான் வந்து எடுத்துக்கிறேன்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா? எவ்வளோ அழகா உங்களுக்கு நான் வந்து தெளிவா கொடுக்குறேன். மாமிசம் சாப்பிடக்கூடாது, நீங்க வந்து இப்படிதான் வாழணும், உணவு முறை நீங்க இப்படிதான் எடுத்துக்கணும்ட்டு. அடியேனுடைய வாழ்க்கையிலையும் நீங்க எப்படி இருக்கிறீங்களோ உணவு முறையில அந்த மாதிரிதான் அடியேனும் இருந்துட்டு இருக்கேன். ஆனா ஒன்னே ஒண்ணு, ஏன் சித்தனோடு நான் உள் கலந்து அந்த காத்தை வந்து இயக்கக்கூடிய வல்லமை பெற்றதுனால எதை சாப்பிட்டாலும் வினையை கழிக்கக்கூடிய நிலையில தான் இறைவன் என்னை வச்சிருக்காரு. சிவ சிவ. இருந்தாலும் ஒரு இரண்டு மாதம் ஒரு மூன்று மாதம் நான் விரத முறையோடு இருப்பேன், ரொம்ப யோக முறையோடு இருப்பேன். இன்னும் இரண்டு மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி வாழக்கூடிய வாழ்க்கை முறையோடு என்னோட உணவு முறை போயிடும். ஆனா இதுல இருந்து நாம் எல்லாம் விடுபட்டு உண்மையான இறைவன் காட்டக்கூடிய இயற்கை உணவோடு வாழ்வோம், விவசாய காப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.